Krishnagiri மாவட்டம் bargur பேரூராட்சி பாம்பாறு கால்வாயை ஐம்பது ஆண்டு காலத்திற்கு பிறகு தூர்வாரியதற்கு சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளர் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டார். krishnagiri மாவட்டம் bargur பேரூராட்சியில் திருப்பத்தூர் சாலை அருகே பாம்பாறு கால்வாய் செல்கின்றது. சுமார் எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கால்வாய் இருப்பதாக அங்குள்ள பொதுமக்கள் கூறுகின்றனர். அப்பள்ளி வழியாக செல்லும் அந்த கால்வாயை ஊத்தங்கரை வரை செல்வதாகவும் நீண்ட நாட்களாக இந்த கால்வாய் தூர்வாரப்படாமல் கழிவுநீர் கால்வாயாக மாறியதை அடுத்து bargur சட்டமன்ற உறுப்பினர் தே மதியழகன் அவர்களின் கவனத்திற்கு bargur பொதுமக்கள் மற்றும் திமுகவினர் கொண்டு சென்றனர். இதனையடுத்து சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்தும் அரிமா சங்கம் மூலமாக பெறப்பட்ட நிதி, எம்எல்ஏவின் சொந்த நிதி மற்றும் பொதுமக்கள், தொழிலதிபர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த கால்வாயை ஒன்றுபட்டு தூர்வாரும் பணியினை மேற்கொண்டு மிகச் சிறப்பாக பணி முடிவடையும் தருவாயில் உள்ளதையடுத்து சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் இந்த சிறப்பான பணியினை மேற்கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் தே மதியழகன், அரிமா சங்க கணேசன், தனபால், பேரூராட்சி தலைவர் சந்தோஷ்குமார், திமுக ஒன்றிய பிரதிநிதி ரமேஷ், வார்டு உறுப்பினர் கார்த்திகேயன், மல்லப்பாடி குமரவேல், கதிரவன் மற்றும் மல்லப்பாடி மக்கள் அறக்கட்டளை உள்ளிட்ட அனைத்து bargur ஊர் பொதுமக்களுக்கும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டார். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தூர்வாரப்படாமல் இருந்த இந்த கால்வாய் தூர்வாரியதால் மழை காலங்களில் ஊத்தங்கரை வரை செல்லும் இந்த கால்வாயினால் விவசாய நிலங்கள் செழிப்புடன் இருக்க சட்டமன்ற உறுப்பினர் தே மதியழகன் நடவடிக்கை எடுத்ததற்கு bargur வாழ் பொதுமக்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
krishnagiri மாவட்டம் bargur பேரூராட்சி. இதில் பார்த்தீங்கன்னாக்கா மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் சார் தான் இங்கே எம்எல்ஏ இருக்காரு. இங்கே பாருங்க, பாம்பாறு சுமார் ஐம்பத்தஞ்சு ஆண்டுகளாக இந்த பாம்பாறு படு மோசமாக சாக்கடை நிறைந்த காணப்பட்டது. இதை மரியாதைக்குரிய மதியழகன் எம்எல்ஏ முயற்சினால பொதுமக்கள்லாம் போய் கேட்குறாங்க. இங்கே இருக்கிற வந்து ரோட்டரி கிளப்பு, அரிமா சங்கம் எல்லாம் போய் கேட்குறாங்க. பொதுமக்கள்லாம் கேட்கும் போது மரியாதைக்குரிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் அவர்கள் உடனடியாக மக்களுடைய ஆதரவோடும்
நலனை கருதி பொதுமக்கள்
அரிமா சங்கம் அரிமா சங்கம் உதவியுடனும் பொதுமக்கள் உதவியுடனும் மரியாதைக்குரிய இங்க ஒன்றிய பிரதிநிதி திமுக திமுக கழகத்தை சேர்ந்த வி கே ரமேஷ் அவர்கள் முயற்சினாலும் மரியாதைக்குரிய இதனுடைய தலைவர்
பேரூராட்சி தலைவர் சந்தோஷ்குமார்,
பேரூசு பேரூராட்சி தலைவர் சந்தோஷ் அவர்களுடைய முன்னிலையில இங்க வந்து மிக சிறப்பாக இந்த ஐம்பத்தஞ்சு ஆண்டு காலமாக இருந்த இந்த சாக்கடை, அதாவது ராட்சச சாக்கடை இது. இந்த கால்வாய் பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி தனபாலு தனபாலு அவர் என்ன இருந்தார், அரிமா சங்க தலைவர் தனபால உடைய இவங்க எல்லாம் சேர்ந்து பொதுமக்கள் எல்லாம் கோரிக்கையை இவங்க நிறைவேற்றி வந்திருக்காங்க. இவர் பாருங்க, இவர் சின்ன வயசுல இருக்கும்போது இதுல குதிப்பாராங்க, தண்ணி ஆறுல குதிச்சு நீச்சல் அடிப்பாராம். அந்த அளவுக்கு இருந்தது. ஐம்பத்தஞ்சு ஆண்டு காலமாக படு மோசமாக இருந்ததை மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ அவர்கள் இதை தூர்வார உத்தரவிட்டு இன்னைக்கு பாக்க சிறப்பாக பணி நடக்குது. இந்த ஆறு எங்க போகுதுனாக்கா பர்கூர்ல இருந்து ஆம்பணி வழியாக அது ஊத்தங்கரைக்கு போகுது. அப்ப எவ்வளவு விவசாயிகள் பயனடைவார்கள். ஆகவே எங்களுடைய சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க சார்பில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய ஒன்றிய டிஎம்கே ஒன்றிய பிரதிநிதி மரியாதைக்குரிய ரமேஷ் சார் அவர்களுக்கும் நான் மனமார்ந்த சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.